பேரன்பு கொண்டு நாங்கள் பெரிதும் நேசிக்கின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த கட்சிகளை விட்டால் வேற மாற்று இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த என் மக்களிடமிருந்து நாமே மாற்று, நாம் தமிழரே மாற்று என்று வந்த பிள்ளைகள் நாங்கள். இதுவரை இந்த நாட்டில் நிலவியிருந்த தீய ஆட்சி முறையை ஒழித்து ஒரு தூய ஆட்சியை மலர செய்ய வேண்டும். இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கிற கேடுகட்ட பணநாயகத்தை வீழ்த்தி மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய வேண்டும். அடக்குமுறை ஒடுக்குமுறையற்று எல்லோருக்கும் சரியாக சமமாக உரிமை கிடைக்கிற ஒரு சமத்துவ சமூகத்தை நிறுவ வேண்டும் என்கிற துடிப்போடும் தவிப்போடும் வந்த பிள்ளைகள் தான் இந்த பிள்ளைகள். நாங்கள் எங்கிருந்து வந்தோம், எங்கிருந்து பிறந்தோம்? எங்கள் தாயின் வயிற்றில் வழியில் வந்து பிறந்தவர்கள் அல்ல. பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பிருந்து என் இனம் தாங்கி வந்த வழியில் பிறந்த பிள்ளைகள். எங்களுடைய கோபம், எங்களுடைய ஆவேசம் யாருக்கானது? அது என் மக்களின் மீதான அன்பு, அவர்கள் மீதான அக்கறை. அதுதான் எங்களுடைய ஆவேசமும் கோபமும். என் மண்ணின் மீதும் என் மக்களின் மீது நாங்கள் வைத்திருக்கிற பேரன்பு தான் எங்களின் இந்த பெரும் கோபத்திற்கு காரணம். தனித்து நிற்பதற்கு காரணம் ஊழலை, லஞ்சத்தை ஒழிக்க வேண்டும் என்று என் மக்கள் விரும்புகிறார்கள். இதில் யாரோடு சேர்ந்து ஒழிப்பீர்கள்? ஒரு நேர்மையாளனாக இருந்தால், ஒரு சாதனையாளனாக இருந்தால், பல ஆண்டு காலம் ஆட்சி செய்த இந்த கட்சிகள் ஆட்சியின் சாதனைகளை சொல்லி மக்களிடத்தில் வாக்கு கேட்கலாமே. எதற்கு இத்தனை கட்சிகள் கூட்டமாக சேர வேண்டும்? எதற்கு மறுபடி ஓட்டுக்கு காசு கொடுக்க வேண்டும்? மக்களுக்கு செய்த நன்மையை சொல்லி நேர்மையாக வாக்கு கேட்க முடியாதவர்கள் தான் ஓட்டுக்கு காசு கொடுக்கிறார்கள். இதைவிட ஒரு ஜனநாயக கொலை உண்ட? மக்களாட்சி, மக்களுக்கான அதிகாரம் எங்கே இருக்கும்? வெற்று வார்த்தையாகத்தானே இருக்கும். மாற்றம் என்பது எப்படி இருக்கும்? வெறும் சொல்லில் தான் இருக்கும். ஆனால் உங்கள் பிள்ளைகள் அப்படி பார்க்கவில்லை. மாற்றம் என்பது வெறும் சொல்லல்ல, அது செயல். செயல். சொல்லுக்கு முன் செயல் இருக்க வேண்டும் என்கிறார் எங்கள் உயிர் தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்கள். செயலே நம்மை அடையாளப்படுத்தும் என்கிறார். அதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் தனித்து நிற்கிறோம். தனித்துவத்தை விட்டு கொடுக்கக்கூடாது, கொள்கையில் தடுமாற்றம் இருக்கக்கூடாது.
மாற்று மாற்று என்று பேசிவிட்டு மறுபடி எந்த கட்சி எந்த கட்சியிலிருந்து மாற்று, எந்த கட்சியின் ஆட்சியிலிருந்து மாற்று, இந்த கட்சி இந்த கட்சிகளின் அரசியல் கோட்பாடு ஆட்சி முறையிலிருந்தானே மாற்று. திமுகவுக்கு மாற்று அதிமுக, அதிமுகவுக்கு மாற்று திமுக, எப்படி மாற்றாகும்? ஒரு சின்ன தத்துவ மாற்றம், ஒரு கொள்கை மாற்றம். பாரதிய ஜனதாவுக்கு மாற்று காங்கிரஸ், காங்கிரசுக்கு மாற்று பாரதிய ஜனதா. எங்கே மாற்று? எப்படி மாற்று? ரெண்டு பேருக்கு ஒரு கொள்கை வேறுபாடு, ஒரு வேறுபாடு. திமுகவுக்கு அதிமுகவுக்கு என்ன மாற்று இருக்கு? அதிமுக கொடியில் அண்ணா இருப்பார், திமுக கொடியில் இருக்க மாட்டார். இதை தவிர வேற மாற்று உண்டா? காங்கிரசுக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் என்ன மாற்று? காங்கிரசின் பொருளாதார கொள்கை என்ன? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். பாரதிய ஜனதாவின் பொருளாதார கொள்கை என்ன? தனியார் மயம், தாராளமயம், உலகமயம். ராணுவ கொள்கையில், பாதுகாப்பு கொள்கையில் என்ன? 100 விழுக்காடு அந்நிய முதலீடு. அதேதான் பாரதிய ஜனதாவும். அதேதான். கல்விக் கொள்கை என்ன? ஒரே கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கை. கல்விக் கொள்கை என்ன? தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது. மருத்துவ கொள்கை என்ன? தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது. என்ன ஒன்று உங்கள்கிட்ட இருக்குது? கொள்கை மாற்று. நீட்டை கொண்டு வந்தது நீங்கள், கூட இருந்தது திமுக, செயல்படுத்தியது பாரதிய ஜனதா. ஜிஎஸ்டி கொண்டு வந்தது நீங்கள், கூட இருந்தது ஜெயலலிதா திமுக, செயல்படுத்தியது பாரதிய ஜனதா. என்ன மாற்று வைத்திருக்கிறீர்கள்? பாபர் மசூதியை இடிச்சது பாரதிய ஜனதா, இடிக்க அனுமதிச்சா கட்சி ஆட்சி காங்கிரஸ். ராமர் கோயில் கட்டும் போது அடிக்கல் நாட்டியவர் பிரதமர் மோடி, அதுக்கு வாழ்த்துக்கள் சொன்னது ராகுல் காந்தி. என்ன மாற்று வச்சிருக்கிறீங்க? எதை மாற்று என்கிறீர்கள்? எதை மாற்று? ஈழத்தில் இனத்தை கொன்று குவிச்ச கட்சி காங்கிரஸ், கூட நின்ன கட்சி திமுக, அதை வேடிக்கை பார்த்து நின்ன கட்சி ஒரு சக மனித சாவு என்று கூட பார்த்து அதை நிறுத்துங்கள், அதை தடுங்கள் என்று கூட சொல்லாமல் வேடிக்கை பார்த்து சாபவன் தமிழன் தானே என்று சகித்துக் கொண்டிருந்த கட்சி பாரதிய ஜனதா. இங்கே வலிமையான எதிர்கட்சி அதிமுக, எதிர்த்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் ஊமையாக இருந்த கட்சி அதிமுக. என்ன மாற்ற கண்டு விட்டீர்கள்? காவிரியில் தண்ணி தர முடியாதுன்னு சொல்பவர் யார்? இப்போ காங்கிரஸ். முன்ன சொன்னவர் யார்? பிஜேபி. மேகதாதில் அணை கட்டியவே தீர்வேன் சொல்றது யார்? காங்கிரஸ். கட்டியே ஆக வேண்டும் சொல்றது யார்? பாரதிய ஜனதா. கட்டக்கூடாது என்று திமுக பேசுதா? அதிமுக பேசுதா? பேசுமா? பேசுமா? 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மத்திய அமைச்சரவையில் இருந்த கட்சி திமுக நமக்கான உரிமையில் எதையாவது ஒன்று மீட்டிருக்கிறா? கச்சத்தீவு மீட்பு, கல்வி மாநில உரிமை, அதை எடுத்துக்கொண்டு போய் மத்திய அரசு வைத்துக் கொண்டது, அதை திரும்ப பெற்றுக் கொண்டாந்தார்களா? இல்லை. மருத்துவமனை நீங்கள் கட்ட வேண்டும் என்றால் மத்திய அரசுக்கு அனுமதி பெற வேண்டும். அந்த உரிமை மாநில அரசுக்கு ஏன் இல்லை? பறிகொடுத்தது யார்? இவர்கள் தான். இவர்கள் தான். என்ன வைத்திருக்கிறார்கள் உனக்கு? என்ன வைத்திருக்கிறார்கள்? தவிச்ச வாய்க்கு உனக்கு தண்ணி இருக்குதா? எங்கே வாங்கி குடிப்பாய்? கடையில் வாங்கி குடிப்பாய். எப்படிப்பட்ட மரபில் வந்தவன்? நம் தாத்தா 6 அருவிகளில் குடித்தார் தண்ணியை. நம் அப்பா ஏரி குளம் கம்மாயில் குடித்தார்.
அதற்கு பிறகு வந்தவர்கள் குழாயில் குடித்தார்கள். இப்போது நாமெல்லாம் போத்தலில் குடிக்கிறோம். நம் பிள்ளைகள் யார் குறவழியவாது கடித்து ரத்தம் குடித்தாலே ஒழிய வேற என்ன செய்ய முடியும்? எங்கே இருக்கிறது தண்ணி? எங்கே இருக்கிறது? இந்த நாடு போல ஒரு நாடு நீ பார்த்திருக்கிறியா? பால் கொட்டப்படும், பால் கொட்டப்படும், நெய் எரிக்கப்படும், மூத்தரம் குடிக்கப்படும். அப்படி ஒரு கோட்பாட்டை வச்சிருக்கிற நாடு இந்த நாடு. பாரதிய ஜனதாவின் கோட்பாடு என்ன? பாலை கொண்டு போய் குடங்குடமாக கொட்டுவார்கள், நெய்யை நெருப்பில் போட்டு எரிப்பார்கள், மாடு பெய்கிற மூத்திரத்தை அப்படியே குடிப்பார்கள். இதான் அவர்கள் கோட்பாடு. வலைவழியில் தட்டிப்பார் தட்டிப்பார். கொடுமை கொடுமை. எப்படி வசமாக சிக்கிக் கொண்டோம் என்பதை எண்ணி பாருங்கள் என் அன்பு உடன் பிறந்தார்களே. இந்த நாட்டில் உனக்கென்று ஒன்று இருக்கிறது என்று சொல், இது என்னது என்று சொல். LIC இருக்கா? காப்பீட்டு கழகம் இருக்கா? அதையும் 60 விழுக்காடு தனியாருக்கு வித்தாச்சு. என்ன இருக்குது? ஒண்ணுதுன்னு ஒன்று சொல்லு. நீ நிலம் கொடுத்தாய். நம்ம தாத்தா ஜம்புலிங்க முதலார் 500 ஏக்கரை நெய்வேலி பழுப்பு நிலக்கரிக்கு கொடுத்தார். அதை தொட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக 60,000 ஏக்கருக்கு மேலே இன்னைக்கு எடுத்து விட்டார்கள். எத்தனை பேர் நம்மவர்கள் வேலை செய்கிறார்கள்? 299 பேர் வேலைக்கு எடுத்தார்கள். 299 பேரும் அடைந்தீர்கள். ஒருவன் கூட நம்ம ஆட்கள் இல்லை, ஒருவர் கூட இல்லை. நிலம் கொடுத்தது நான், வளத்தை இழந்தது நான், வீட்டை காலி பண்ணி போனது நான். வேலை அவனுக்கு அது தெரியாதா? இங்கே ஆட்சியில் இருந்தவர்கள் எதிர்த்தார்களா? நாங்கள் எதிர்த்து போராடினோம். பாமக எதிர்த்து போராடியது. வேற யார் போராடியது? யார் நாடாளுமன்றத்துக்கு போய் திமுக போய் என்ன பண்ணியிருக்கிறது? 39 உறுப்பினர்கள் கொண்டு போய் என்ன செஞ்சது? இந்திய நாட்டை யார் ஆளணும் என்று கேட்கிறீர்கள். யார் ஆண்டா உனக்கு என்ன வந்திருக்கு? 10 வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டு நீ அடைந்த பயன் என்ன? 10 வருஷம் மோடியை ஆண்டு அடைந்த பயன் என்ன? இந்த மண்ணுக்கு மக்களுக்குமான குரல் யாருடையது? இந்த ஆரணி தொகுதியில் இருந்து போகிற பிரதிநிதி யார்? யார் உனக்கு உங்களுக்காக உண்மை நேர்மயமாக நின்று உங்கள் உரிமைக்காக பேசுவார்கள், போராடுவார்கள்? அதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். நாட்டை யார் ஆள்வது? யாரும் ஆளலாம். எப்படி ஆளலாம்? ஒரே ஒரு கட்சி தான் ஆள வேண்டும் என்கிற கோட்பாட்டை தகர்க்காது மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் தன்னாட்சி வராது. ஒற்றை கட்சி ஆட்சி முறையை ஒழிக்காது தேசிய இனங்களின் மாநிலங்களின் உரிமையை பாதுகாப்பது முடியாது, முடியாது. உங்கள் பிள்ளைகள் இதயத்திலிருந்து, உள்ளத்தின் அடித்தளத்திலிருந்து பேசுகிறோம், உண்மையை பேசுகிறோம். எத்தனை கேள்விகளை எழுப்புகிறோம், எவ்வளவு பேர் பரப்புரை செய்கிறார்கள். எங்கள் கேள்விக்கு ஒருத்தரை பதில் சொல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். சொல்லுங்கள். 10 ஆண்டு கால சாதனையில் ஒன்றை சொல்லி மோடி ஐயாவை, பாரதிய ஜனதாவை ஓட்டு கேட்க சொல்லுங்கள். மோடி பிரதமராக வர வேண்டும், அதான் நான் கேட்கிறேன். ஏன் வர வேண்டும்? எதற்காக வர வேண்டும்? எதற்காக? குறிப்பாக தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு எதற்காக காங்கிரஸ், பாரதிய ஜனதா? இந்த திமுக அதிமுக தான் எதற்கு? இந்த திராவிடம் இந்தியம் இது ரெண்டுல என்ன வேறுபாடு இருக்கு?
என்ன மாற்று இருக்கு? என் உரிமைகளை எல்லாம் பறித்து கொண்டு போனவன் அவன், பார்த்து கொண்டிருந்தவன் இவன். இதுல என்ன வேறுபாடு இருக்கு? கச்சத்தீவை பறித்து கொண்டு போனது இந்திரா காந்தி, பறித்து கொண்டு இலங்கை கொடுத்தது. பதவியில் அந்த நேரம் இருந்து பார்த்து கொண்டிருந்தது திமுக. கடைசியாக தமிழ்நாடு தேர்வாணையத்தில் எழுதி தமிழ் பிள்ளைகள் வேலை வாய்ப்பை பெற அந்த வாய்ப்பையும் கையெழுத்து போட்டு மத்திய அரசு கொடுத்தது இந்த அதிமுக. மின் உற்பத்தி விநியோகம் உதய மின் திட்டத்தில் அதையும் கையெழுத்து போட்டு மத்திய அரசு கொடுத்தது இந்த அதிமுக. என்ன இருக்கு? நம் தாயின் ஈரக்குலையை அறுத்து நிலத்தை நஞ்சாக்குற மீத்தேனி திட்டத்தை எடுத்து எடுத்து நாசமாக்குறது ONGCக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது இந்த திமுக அரசு. எஸ் ஸ்டாலின் துணை முதல்வராக இருந்து. இவர்கள்தான் நாங்கள் வந்தால் சுங்கச்சாவடி எடுப்போம் என்கிறார்கள். கொஞ்சம் நினைவழித்து பாருங்கள். தங்க நாற்கர சாலை என்று போட்டு ஐயா வாஜ்பாய் ஆட்சியிலே ஐயா TR Balu கொண்டு வந்ததுதான் இந்த சுங்கச்சாவடி. இப்ப நாங்க வந்தால் அப்படிங்கிறீங்க. நாங்கள் இந்திய நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்து எடுப்போம் சொல்லல. நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரானாலே நான் வந்து இந்த சுங்கச்சாவடியை பேத்து வீசுறேன்றேன். எப்படி வீசுவாய்? பஞ்சாப்ல ஒருத்தன் வீசியிருக்கான் பாரு. ஆம் ஆத்மா கட்சியினுடைய முதல்வர் பஞ்சாப்ல வந்த உடனே சுங்கத்தை பேத்து தூக்கிட்டான். என்ன பண்ணிட்ட? என்ன பண்ண முடிஞ்சது உன்னால? என்ன பண்ண முடிஞ்சது? பேரிடர் காலங்களில் வரியை வாங்கி கொண்டு வச்சுக்கிட்டு தரல, வரி தர முடியாது. அடிமை இந்தியாவில் வெள்ளக்காரங்காலத்தில் வரி கூட இயக்கம் நடத்தியது போல இந்த கொள்ளக்காரனுக்கு வரி தர முடியாது. தமிழர் நிலத்திலிருந்து ஒரு சொட்டு வரி வராது. சொல்ல முடியுமா? முடியாது, முடியாத. இந்தியாவின் வருவாயை பெருக்குவதில் இரண்டாவது இடத்தில் இருக்க தமிழ்நாடு. என்ன இருக்கு எனக்கு? எல்லா உரிமையும் விட்டு விட்டு எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு போய்விட்டது மத்திய அரசு. சொல்றதுக்கு வெக்கமா இல்ல? கொண்டு போகும்போது இங்க அதிகாரத்தில் இருந்த யார்? நீங்கள் தான். இப்ப இந்தியாவை காப்பாற்றணும். ஏன் ஓட்டு போட்டா எங்களை யாரு காப்பாத்துறது? உங்களுக்கு முதலமைச்சராகணுங்க. ஏன் காப்பாற்ற போறீங்க? இந்தியாவை காப்பாற்ற யாரோட நிக்கிறீங்க? காங்கிரஸோட. இந்தியாவை அப்புறம் காப்பாத்துங்க. தண்ணி தர முடியாதுங்கிறான் காங்கிரஸ்காரன். அவன்கிட்ட தண்ணியை வாங்கி கொடுத்து எங்களை காப்பாத்துங்க முதல்ல. தன் நாட்டு மக்களுக்கு தன்னை ஓட்டு போட்டு தேர்வு செய்த மக்களுக்கு ஒரு சொட்டு தண்ணீர் தர முடியாதுன்னு சொல்ற கட்சிக்கு தேர்தலை நிக்க கூட்டு அதுக்கு 10 சீட்டு அப்படி கொடுத்த ஒரு கட்சி எங்கேயாவது உலகத்துல சொல்லு. தன் நாட்டு மக்களுக்கு தண்ணி தர முடியாது என்ற ஒரு கட்சிக்கு, ஒரு ஆட்சிக்கு, அந்த கட்சிக்கு 10 சீட்டு கொடுத்து அதுக்கு ஓட்டு கேட்டு ரோட்ல வந்து நிற்கும் போது நம்மளும் மானங்கட்டு அந்த கட்சிகளுக்கு ஓட்டு போட்டால் அப்ப எப்படி நீ உரிமையை மீட்ப? எப்படி உரிமையை காப்ப? அவனை வீழ்த்தி ஏன் தமிழ்நாட்டில் நம்ம தோத்தோன்னு இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ், இந்த கட்சியெல்லாம் யோசிக்கும் போதுதான் காவிரில தண்ணி கொடுக்க முடியாதுன்னா ஒரு சொட்டு தண்ணி இல்லை, அவன் மான தமிழ ஒரு ஓட்டு உனக்கு இல்லைன்னு முடிவு பண்ணிட்டான். அப்படிங்கிற நிலையை நீ உருவாக்கலைன்னா எப்படி நீ இழந்த உரிமையை பெறுவ? எப்படி பெறுவ? எப்படி?
கொடுமை. ஏதோ உங்க பிள்ளைகள் உங்க மேல இருக்கிற அக்கறையில பெரும் பாசத்துல கத்திக்கிட்டு இருக்கும். இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் ஒரு கட்சியின் தலைவன் நின்று ஓட்டு கேட்கிறான்னு மட்டும் சொல்லு, யாராவது சொல்லு. ஏன் இந்த கொளுத்தல் வயல்ல நின்று நாங்க கத்தணும்? உங்க மேல இருக்க காதல், உங்க மேல இருக்க பேரன்பு, உங்க மேல இருக்கிற பாசம், எங்களை பெற்றவர்கள், எங்கள் உடன் பிறந்தவர்கள், எங்களுக்கும் பின்னாடி வருகிற என் தம்பி தங்கைகளுக்கு இந்த நிலைமை வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். காசு கொடுத்து படிக்கிற நிலைமை, காசு கொடுத்து படிக்கிற நிலைமை வரக்கூடாது. மாணவர் கல்வி கடனை ரத்து செய்தோம் என்று ஒரு அரசு சொல்லுது. கடன் வாங்கி என்னை படிக்க வைக்கிற நிலைமைக்கு வச்சவன் எவன்? கல்வி மானுட உரிமை கொடுக்க வேண்டியது அரசின் கடமை. கடமை. தன் தேசத்தின் குடிகளை அறிவார்ந்த பிள்ளைகளாக வளர்க்க வேண்டியது அரசின் பொறுப்பும் கடமையும். அதை செய்ய தவறிய அரசு ஏன் உங்களுக்கு இந்த கேள்விகள் எழவில்லை? கல்வி அது தனியார் தான், தனியார் முதலாளி தான் நல்லா கல்லூரி பள்ளிகளை நடத்துவார். போக்குவரத்து அது தனியார் தான் நல்லா நடத்துவார். தண்ணி குடிநீர் விநியோகம் அது தனியார் தான் நல்லா கொடுப்பார். அப்போலோ, கின்லே, மினரல் அவர் தான் நல்லா கொடுப்பார். மின் உற்பத்தி விநியோகம் அது தனியார் தான் நல்லா கொடுப்பார். ரோடு போடுதல் பராமரித்தல் தனியார் தான் நல்லா கொடுப்பார். மருத்துவம் அதை தனியார், அப்போலோ எம்ஜி ராமச்சந்திரா, காவேரி இதுதான் நல்லா கொடுக்கும். அரசு என்னதான் கொடுக்கும்? குடிக்க சாராயம் தான் கொடுக்கும். டாஸ்மாக்கை தவிர வேற என்ன வச்சிருக்கு? இப்ப நீ ஓட்டு போட போறது யாருக்கு? தலைவர்களுக்கு இல்ல, தரகர்களுக்கு, சாராய ஆலை முதலாளிகளுக்கு, அவர்களுக்கு தான். வேற யாருக்கு? எல்லாவற்றையும் மாற்றுவதற்கு இருக்க வரலாற்று வாய்ப்பு இந்த தேர்தல். இன்னும் ரெண்டே நாள் தான், ரெண்டே நாள், ஒரே அழுத்து, மைக்கில் அழுத்தி மகத்தான புரட்சியை செய்யுங்க. ஆரணியில் மைக்கு சின்னத்திலே என் அன்பு மக்கள் வாக்கு செலுத்தி என் ஆர் உயிர் தங்கை பாக்கியலட்சுமி மருத்துவர் அவர்களுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்க. உங்களுக்காக யாராவது எதையாவது ஒன்றை இழப்பார்களா? என் தங்கை பார்த்து கொண்டிருந்த வேலையை விட்டுவிட்டு 20 நாள் 25 நாள் இந்த வெயிலில் நிற்கிறார் என்றால், தான் வாழ்வது போல, தன் குடும்பம் வாழ்வது போல, தான் பிறந்த இனமும் வாழ வேண்டும் என்பது இந்த எண்ணம் எவனுக்கு இருக்கோ அவன்தான் மாமனிதன் என்கிறான் மார்க்ஸ். அப்படி ஒரு மாபெரும் மனுஷியாக என் தங்கை பாக்கியலட்சுமி இந்த மண்ணிலே வேட்பாளராக நிற்கிறார். யாரை நம்பி நிற்கிறோம்? பணத்தை நம்பியா? பணத்தை நம்பியா? இல்லை, நாங்கள் பிறந்த பெருமை மிக்க இனத்தை நம்பி. எதற்காக வந்தோம்? பதவிக்காகவா? இல்லை, என் மக்களின் உதவிக்காக. எதற்காக வந்தோம்? என் மக்களை வைத்து பிழைக்கவா? இல்லை, என் மக்களுக்காக உழைக்க. கோடிகளை கொட்டி இல்லை, உயர்ந்த கொள்கைகளை முன்னிறுத்தி கட்டுக்கட்டாக காசை வைத்துக் கொண்டில்லை, ஆகச் சிறந்த கருத்துக்களை என் மக்களிடத்திலே விதைத்து வெற்றி என்கிற அந்த பயிரை அறுவடை செய்ய வந்தோம். எல்லா என் இனம் நீண்ட காலமாக தூக்கி சுமந்து வர எல்லா துன்ப துயர வேதனைக்கும் ஒரே ஒரு மருந்து தான் இருக்கு, சாதனை. அது வெற்றியிலிருந்து தான் பிறக்க வேண்டும். என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, உங்களை நம்பி நிற்கிற பிள்ளைகளுக்கு வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். நம்பி நின்ற பிள்ளைகளை வெல்ல வைக்கவில்லை என்ற நம்பிக்கை துரோகத்தை செய்து விடாதீர்கள். எனவே அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள், என் அன்பு தங்கை பாக்கியலட்சுமி மருத்துவர் அவர்களுக்கு மைக்கு சின்னத்திலே வாக்கு செலுத்தி வெற்றி பெறச் செய்யுங்கள். மைக்கு உண்மைக்கு, நேர்மைக்கு, தூய்மைக்கு, எளிமைக்கு, நாட்டு மக்களின் நன்மைக்கு, எல்லாவற்றையும் மாற்றத் துடிக்கும் நல்லதொரு தலைமைக்கு ஒரே சின்னம் மைக். புரட்சி எப்போதும் வெல்லும், உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். இது மாற்றத்திற்கான எளிய மக்களின் புரட்சி. Naam Tamilar.